மற்ற டைமில் இந்த கடல் பாசினை பற்றின ஞாபகம் வருமா என்னன்னு தெரில. ஆனால் நோன்பு வந்துட்டால் கண்டிப்பாக குழந்தைங்க கடல் பாசி இஃப்தாருக்கு செஞ்சு கேட்பாங்க. சரி, மற்ற ஃபாஸ்ட்டு ஃபுட்டு சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஆரோக்கியமான குளிர்ச்சியான கடல் பாசி சாப்பிட்றது எவ்வளவோ மேல் அப்படிங்கிறதுனால நானும் செஞ்சு கொடுத்துருவேன். கடல் பாசி உண்மையிலே உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியானது. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதை கொஞ்ச நேரம் செட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சாப்பிட்லாம். உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து இஃப்தார் வேலை வந்து கிட்டத்தட்ட 5 மணிக்கு தொடங்கி அது நிறைவடைஞ்சிருச்சு. கடல் பாசி செஞ்சுட்டு இந்த மாதிரி தொட்டு பார்க்குறதுல எனக்கு ஒரு பேரானந்தம். இன்றைக்கான இஃப்தாருக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா பேரித்தம்பழம், அதுக்கப்புறம் நோம்பு கஞ்சி, வழக்கம் போல் நமது தட்டு வடை, அதுக்கப்புறம் லெமன் ஜூஸு, அதுக்கப்புறம் நம்ம செஞ்ச சூப்பரான கடல் பாசி, அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா பார்த்திங்கன்னா முந்திரி பழம். குழந்தைங்க வந்து டேங் ஜூஸ் கேட்டாங்க, அதனால் கொஞ்சமாக டேங் ஜூஸும் போட்டு எடுத்தாச்சு. இன்றைக்கான இஃப்தார் இதுதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.